அந்த பையனோட அக்காக்கோ இல்ல அந்த பையனோட வந்து சிஸ்டருக்கோ நடந்தா அந்த பையன் சும்மா விட்டுருப்பானா? போய் வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லிட்டு போறோம். எல்லா வீட்டு பொண்ணுங்களும் அவங்க வீட்டு பொண்ணுங்க மாதிரி தானே, ஏன் அதை நினைக்க மாட்டுறாங்க? இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க என்கிட்ட பேசுறீங்க சிஸ்டர், நீங்க என்கிட்ட நினைச்சு பேசுறீங்க. இப்ப நான் இப்ப நடந்து போயிட்டு இருக்கேன், திடீர்னு ஷால ஒரு வீட்டு போயிட்டாலும் நீங்க என்னன்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா?
இப்ப வந்து அந்த மாதிரி பண்றவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. என்னதான் ஜெயில போட்டாலுமே அவங்க திரும்ப திரும்ப வெளில வந்துட்டு அந்த தப்பை தான் செய்வாங்க. சோ பெரிய தண்டனையா ஏதாவது கொடுக்கணும். நீங்க பண்ண முடியலனாலும் சரி, மக்கள் சார்பா நாங்க ஏதாவது பண்றோம்.
ஏன்னா இப்ப நீலகிரியில கூட ஒண்ணு நடந்துருச்சு. 9 வயசு குழந்தைய வந்து ஃபர்ஸ்ட் டைம் ரேப் பண்ணிட்டு திருப்பி அவங்கள வெளில விட்டு திருப்பி இப்ப 7 வயசு குழந்தைய பண்ணிருக்காங்க. இப்ப திருப்பி அவங்கள 32 இயர்ஸ் ஜெயில போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு திருப்பி அவங்க
இப்ப ஆஸ் அ ஸ்டூடெண்ட் நாங்க இப்ப யூகே அந்த மாதிரி போகும்போது எங்களுக்கு அது வந்து சேஃப்டி இருக்குன்னு ப்ரொவைட் பண்றாங்க. அவங்க இந்தியாவுக்கு வரும்போது சேஃப்டி இல்லைன்னு தான் சொல்லி அனுப்புறாங்க. அப்ப எந்த அளவுக்கு நாடு இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சோ ஒரு ஒரு பொலிட்டிக்கல்
இந்த பாண்டிச்சேரியில வைரலா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு குழந்தைக்கு. அது அரசாங்கத்தோட உங்களுடைய கோரிக்கை வச்சு என்ன வைப்பீங்க?
லைக் லா வந்து இப்ப அன்ஸ்டேபிளா இருக்குதுன்னு நாங்க நினைக்கிறோம். இப்ப கேர்ள்ஸ்க்கு வந்து இந்தியால பாதுகாப்பு இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு ஒரு பொலிட்டிக்கல் இதுதான் மாறுதே தவிர மத்தபடி எந்த ஒரு சேஞ்சஸும் எனக்கு கொண்டு வந்த மாதிரி தெரியல. இவங்க கொஞ்சம் லா வந்து ஸ்டேபிலிட்டி கொண்டு வந்து இன்னும் வந்து ஸ்ட்ராங்கா பண்ணலாம். பினான்சியலா கொடுத்தா ஆஃப் பண்றது நிறைய பேர் இருக்காங்க. பட் வந்து எல்லா இடத்துலயும் காசு பேச நினைக்க கூடாது. ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, அதை பத்தி நிறைய பேசுறாங்க. அடுத்த ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா அது அப்படியே ஆஃப் ஆயிருது. ஏன் இவ்வளவுதான மீடியா, இவ்வளவுதான சோசியல் நெட்வொர்க், அடுத்தடுத்தது கொண்டு போலாமே. அந்த justice கொண்டு வர அளவுக்கு இப்ப பாண்டிச்சேரி நியர் பை, இப்ப நீங்க ரீசெண்டா கேள்விப்பட்டீங்களா, ஜார்க்கண்டோ இதோ நார்த் இந்தியால கூட ஃபாரின அபியூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா.
இப்ப நான் இப்ப ஆஸ் அ ஸ்டூடெண்ட் நாங்க இப்ப யூகே அந்த மாதிரி போகும்போது எங்களுக்கு அது வந்து சேஃப்டி இருக்குன்னு ப்ரொவைட் பண்றாங்க. அவங்க இந்தியாவுக்கு வரும்போது சேஃப்டி இல்லைன்னு தான் சொல்லி அனுப்புறாங்க. அப்ப எந்த அளவுக்கு நாடு இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சோ ஒரு ஒரு பொலிட்டிக்கல் வந்து பார்ட்டி வந்து வரும்போது இதை பண்றோம் அதை பண்றோம்னு சொல்லாம பண்ணி காட்டுங்களேன். இப்ப இந்த இடத்துல இருக்காங்கன்னா, இப்ப இங்க கூட ஆக்சிடென்ட் நடந்துச்சு, இங்க ரீசெண்டா கேள்விப்பட்டிருக்கீங்க ஆக்சிடென்ட் நடந்துச்சு.
ஆமா.
இந்த எங்க எஸ்ஆர்எம் சரௌண்டிங்லயுமே நிறைய இது நடந்துட்டு தான் இருக்கு. சோ அதனால வந்து ப்ரொடெஸ்ட் பண்றதோட அதை ஸ்டெப் எடுக்கலாம். அதுக்கு பெட்டரா போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுத்து ஸ்கூல்ல இருந்தே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். இதை சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில பேரு என்ன பண்றது, அது இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா ஆம்பளைங்களும் தப்பு சொல்லல, ஆனா ஒரு சில பேர் அப்படிதான் இருக்காங்க, எதுவும் பண்ண முடியாது.
எப்படி பிரச்சனை வருதுன்னா கஞ்சா போதையினால பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க சில பேர். அது எப்படி அழிக்கணும் உங்களுடைய கோரிக்கை எதனா வைக்கிறீங்களா?
அத வந்து கவர்மெண்ட் தானே மெயின் இதே காரணம். நான் எங்க சொல்றீங்கன்னா கவர்மெண்ட் எல்லாம் இவ்வளவு பெருசா வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க தான் ஸ்டெப் கொடுக்குறாங்க, அவங்க தான் பெர்மிஷன் கொடுக்குறாங்க. இன்டைரக்டாவோ இன்டைரக்டாவோ ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு. சோ அவங்க வந்து இப்ப ஒரு சில பேர் நேர்மையா இருக்கேன், லாயலா இருக்கேன், I'm honest person சொல்றாங்க. பின்னாடி என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. சோ அவங்க இன்னும் வந்து அதை பத்தி கொஞ்சம் வெளியே பேசலாம், ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நல்லா அவேர்னஸ் கொண்டு வரலாம்.
இப்ப வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க ஓகே மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. இப்ப எல்லா இடத்துலயும் இங்க இங்க கூட நடந்துட்டு தான் இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஓப்பனா நாங்க பாக்குறோம். அவங்க அவங்க அவங்கவுங்க இதுல ப்ராப்பரா இருந்துக்கணும். இன்னும் அவேர்னஸ் கொண்டு வரணும். அவங்களோட அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். எந்த அஃபெக்ட் ஆகும், எந்த அளவுக்கு அது அஃபெக்ட் ஆகும் சுத்தி. இப்ப அந்த பையனோட அக்காக்கோ இல்ல அந்த பையனோட வந்து சிஸ்டருக்கோ நடந்தா அந்த பையன் சும்மா விட்டுருப்பானா? போய் வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லிட்டு போறோம். எல்லா வீட்டு பொண்ணுங்களும் அவங்க வீட்டு பொண்ணுங்க மாதிரி தானே, ஏன் அதை நினைக்க மாட்டுறாங்க? இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க என்கிட்ட பேசுறீங்க சிஸ்டர், நீங்க என்கிட்ட நினைச்சு பேசுறீங்க. இப்ப நான் இப்ப நடந்து போயிட்டு இருக்கேன், திடீர்னு ஷால் ஒரு வீட்டு போயிட்டா நீங்க என்னன்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? அந்த மாதிரிதான் இப்ப எல்லாரும் தட்டி கேட்கணும். தட்டி கேட்டாதான் எல்லாம் குரல் எழுப்பப்படும். அதை யாரும் பண்ண மாட்டேன். அச்சச்சோ இப்படி ஆயிட்டே அப்படின்னு வாய் மேல கை வச்சுட்டு போனா என்ன கதை? அவங்க பார்த்தப்ப இவங்க பார்த்தப்ப நீங்க எதுக்கு இருக்கீங்க அப்ப?
வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் நாங்க.
அதுதான் அது. இப்ப நம்ம வீட்டு பொண்ணுமா நம்ம கேள்வி கேட்கணும். அந்த ஏரியாவுக்கு எல்லாம் திரட்டு கேட்டாங்கன்னா இந்நேரத்துக்கு அந்த போலீஸ் மேல ப்ரொடெஸ்ட் பண்ணணும். நீங்க கம்ப்ளீட் ப்ரெஷர் பண்ணுங்க, பண்ணியே தீரணும், எங்களுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும். இப்ப லா உங்களுக்கு ஸ்டேபிளா இருந்துச்சுன்னா, ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு மேல பயம் வரும் எல்லாத்துக்குமே. இங்க லா ஸ்டேபிள் இல்லைங்க. லா ஸ்டேபிள் எவன் வேணா எப்படி வேணா தெரியலாம் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இது தப்பு. இப்படி பண்ணா இப்படி நடக்கும்னு சொன்னா, இப்ப ஸ்கூல் புக்ல இருந்து எல்லா புக்லயும் இப்படி போனாங்க, அப்படி பண்ணா இது தண்டனை நடக்கும், காசை வச்சு எதுவும் நடக்காது அப்படி சொன்னாங்கன்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு பயம் வரும் நான் நினைக்கிறேன்.
Okay, thank you.
Thank you.
அக்கா, இப்ப பாண்டிச்சேரியில அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையே போயிட்டு இருக்கு. அரசாங்கம் வந்து என்ன கோரிக்கை அரசாங்கத்துக்கிட்ட உங்க மூலியமா நீங்க வைக்கிறீங்க?
மூலியமா என்ன வைக்கிறோம்னா, இப்ப வந்து அந்த மாதிரி பண்றவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. என்னதான் ஜெயில போட்டாலுமே அவங்க திரும்ப திரும்ப வெளில வந்துட்டு அந்த தப்பை தான் செய்வாங்க. சோ பெரிய தண்டனையா ஏதாவது கொடுக்கணும். நீங்க பண்ண முடியலனாலும் சரி, மக்கள் சார்பா நாங்க ஏதாவது பண்றோம்.
மக்கள் சப்போர்ட் நீங்க கேக்குறீங்க அந்த கோரிக்கையை ஜெயில உள்ள போடாதீங்க, எங்க கிட்ட கொடுத்துருங்க, இது மாதிரி ஆளுங்க நாங்க மக்கள் மூலியமா நாங்க தண்டனை கொடுக்குறோம்.
ஆமா. ஆமா.
ஓகேக்கா. ஏன்னா இப்போ வந்து மக்கள் வந்து உள்ள போட்டாலும் இதே மாதிரி ஆட்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ என்ன காரணத்துனா கஞ்சா போதையினாலதான் இந்த மாதிரி கோரிக்கை நிறைய பசங்க வந்து வாலிப பசங்களும் சரி பெரியவங்களும் சரி நிறைய பிரச்சனை போயிருக்கு.
ஆமா.
அது கஞ்சா போதை மூலியமா அழிக்க முடியுமா அப்படின்னு நீங்க எதனா கோரிக்கை வைக்கிறீங்களா?
அரசாங்கம் முடிவு பண்ணாங்கன்னா அழிச்சிடலாம். அவங்க எதுவுமே எடுக்கலைன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாதுல்ல.
நீங்க அரசாங்கத்தை என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ
இவ்வளவு நடக்குது, எதுவுமே இன்னும் கண்டுக்காம இருக்காங்க.
எதுவுமே கண்டுக்காம இருக்கிறீங்களே,
இது என்ன ஒன்னா ரெண்டா, எவ்வளவோ நடந்துட்டு தான் இருக்கு நாட்டுல.
பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறேன்னு சொல்றாங்களே, அரசாங்கம் கொடுத்துட்டு தான் இருக்கு. என்ன அந்த கோரிக்கை நீங்க நம்புறீங்களா? அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்புறீங்களா? இல்ல எப்படி?
இல்ல இல்ல,
இல்லையா? அரசாங்கம் கொடுக்கலன்னு நம்புறீங்களா?
குடுக்கல தானே, இனிமே குடுப்பாங்கல்ல, குடுங்க அப்படின்னு கேக்குறோம்.
கொடுக்கலன்னு சொல்றீங்களா? ஓ, இனிமே கொடுப்பாங்க, கொடுங்க அப்படின்னு பொண்ணுங்களுக்கோசம் நீங்க சப்போர்ட். ஓகேக்கா, ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா.
இல்ல, அதனாலதான் இப்படி நடக்குது. அப்படி ஒருவேளை பிடிச்சாலும் போலீஸ் அவங்கள ஜெயில போடாம அவங்களோட அப்பா அம்மா கிட்ட இல்ல மக்கள் கிட்டயாவது கொடுத்துடலாம்.
என்னக்கா?
பேரண்ட்ஸ் தான் கண்டிக்கணும்.
பேரண்ட்ஸ் தான் கண்டிக்கணும்.
இல்ல, வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்கு, சொல்யூஷன் எதுவுமே கிடையாது.
அதான் பேரண்ட்ஸ்.
அதான்
பனிஷ்மெண்ட் ஸ்ட்ராங் பண்ணணும்.
என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் நீங்க கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க?
அவங்க அதுக்கப்புறம் இங்க வெளியில நடமாடக்கூடாது அந்த அளவுக்குல இருந்துச்சு அப்படின்னா தான். ஏன்னா இப்ப நீலகிரியில கூட ஒண்ணு நடந்துருச்சு. 9 வயசு குழந்தைய வந்து ஃபர்ஸ்ட் டைம் ரேப் பண்ணிட்டு திருப்பி அவங்கள வெளில விட்டு திருப்பி இப்ப 7 வயசு குழந்தைய பண்ணிருக்காங்க. இப்ப திருப்பி அவங்கள 32 இயர்ஸ் ஜெயில போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு திருப்பி அவங்க வெளியில வந்து அதான் பண்ண போறாங்க. வெளில வர்றதுனால தானே, வராம பண்ணிட்டா.
இல்ல, இப்போ தெரிஞ்ச குழந்தைங்க சரி, தெரியாத குழந்தைங்க சரி, எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த பிரச்சனை நடக்கும் போது சொல்யூஷன் என்னவா இருக்கும்? அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அரசாங்கத்துக்கிட்ட
அரசாங்கம் ஒன்றும் பண்ண போறது
பண்ண முடியாது.
கொஞ்சம்
அவங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
அவங்க மக்கள் கிட்ட விட்டுறலாம், அவங்க குடிக்காம
ஓ, மக்கள் கிட்ட அந்த பொறுப்பை மக்கள் கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
மக்கள் கிட்ட. கண்டிப்பா அவங்க பாத்துக்குவாங்க.
அவங்க பார்த்துப்பாங்க.
மக்களே பார்த்துப்பான்னு சொல்றீங்களா?
மக்களே பார்த்துப்பாங்க.
ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா.